இந்த சுற்றுப்பயணம் வந்து ஜனங்க மத்தியில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை, குறிப்பாக அவங்க கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் ரொம்ப உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் பெறுவார்கள். அது தேர்தல் பணிகளுக்கு அவங்களுக்கு வந்து நிச்சயமாக உதவும் தான் என்னுடைய நம்பிக்கை. நீங்கள் சொன்னீங்க இது போல் அனுமதி கொடுத்துட்டாங்க இப்போ அப்படின்னு. அனுமதி வந்து ரொம்ப இழுத்து நிபந்தனைகள் எவ்வளோ போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இது வரைக்கும் எத்தனையோ கட்சிகள் வந்து ரோட் ஷோ நடத்தியிருக்காங்க, பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காங்க, ஊர்வலம் நடத்தியிருக்காங்க. ஆனால் தவெக கட்சிக்கு மட்டும் ஏன் ஒவ்வொரு முறையும் இந்த அளவுக்கு இழுபறி பண்ணுறாங்கன்றது எனக்கு விளங்கலை. ஒரே ஒரு விஷயந்தான், திமுக ஆளுங்கட்சி வந்து தவெக-வை பார்த்து ரொம்ப பயப்படுது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இல்லைன்னா இதை ஒரு நேரம் இப்போ அதிமுக பொதுச் செயலாளர் போயிட்டுருக்காரு, அவர் போயிட்டு தானே இருக்கார், அவருக்கு போலீஸ் பர்மிஷன் கொடுத்துருக்குதே. அவர் போகிற இடங்கள்லாம் பஸ்ஸு கார்லாம் வந்து போகிறது இல்லையா, ஆம்புலன்ஸ் போகிறது இல்லையா? இப்போ திட்டமிட்டு விஜயை வந்து ஒரு பக்கம் அவர் வந்து பனையூர் பண்ணையார் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறாருன்னு சொல்கிறது, அவர் வெளியே வராருன்னு சொன்னால் அவருக்கு எவ்வளவு தடைகளை போடுறோமோ அந்த தடைகளை போடுறது, இது வந்து திமுகவுக்கு வந்து நல்லது இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.